Hello friends, welcome to Vinitha lifestyle YouTube channel. நம்ம இன்றைக்கி கதம்ப சட்னி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி கதம்ப சட்னி எப்படி சீக்கிரமாக சிம்பிளாக எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலாம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சட்னி ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு எண்ணெய் கம்மியாக ஊற்றணுன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு ஏற்றாப்புல வரமிளகா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மிளகா சேர்த்துக்கோங்க. இந்த வரமிளகா நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு கட் பண்ணாமல் முழுசாக அப்படியே இது கூட சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் ஒரு ஏழுலேருந்து எட்டு பழுத்த நாட்டு தக்காளியாக இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி கம்மியாக கூட சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்கணுன்ற அவசியம் ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடிக்கும் கம்மியாக புதினா தழை சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சியை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய். தேங்காய் உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு நம்ம இது கூட இப்போயே உப்பு சேர்த்துடலாம். நம்ம உப்பு சேர்த்து வதக்கும்போது சட்னி சீக்கிரமாகவே வதங்கிரும். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. இப்போ கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா வதங்கி வந்துடும். உப்பு சேர்த்துருக்கனால சீக்கிரமாகவே வதங்கிரும். அவ்வளோதான். இப்போ இது வதங்கட்டும். அதுக்கப்புறம் இதை பார்க்கலாம் வதங்கிருச்சா என்னென்னு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இன்னும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா முழுவதும் வ வதங்கிருச்சு. இப்போ இதை நம்ம நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நம்ம சட்னியாக நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் சட்னியை. இதுக்கு நீங்கள் தாளிதம் கொடுக்குறதா இருந்தாலும் நீங்கள் தாளிதம் கொடுத்துக்கலாம். எனக்கு தேவையில்லைன்றதுனால நான் தாளிதம் கொடுக்கல. இப்போ அவ்வளோதான், நம்மளோட கதம்ப சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
கரெக்டாக ஒரு மூணுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இதை சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த கதம்ப சட்னி. தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி தனித்தனியாக செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து செஞ்சோம்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். Thank you friends.